இருக்குது, வெத்தில இருக்குது. ஆஹ் மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, வாழை குலைகள் எல்லாம் இங்க கொண்டு வந்தாங்க. இங்க பாருங்க, எல்லாமே வந்து தயாரா வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாளைக்கு இதுல வந்து அர்ச்சனை தட்டுல வச்சு கொடுக்கறதுக்காக தான் இதுல வச்சுக்கப்பட்டிருக்குது. மற்றது வேற என்ன சிறப்பு, எல்லாத்தையும் தாண்டி நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கு தான் வந்து எல்லாரும் வருவாங்க அப்படின்றதான் சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஐயா வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கீங்க? மட்டக்களப்பு. நேரத்துக்கு வந்துட்டீங்க. மட்டக்களப்பாக தான் முதல் வாரம். போன வருஷம் கேட்டாலும் மட்டக்களப்பு தான். மட்டக்களப்பு எங்க ஐயா நீங்க? கரடியனா. நீங்க வந்தாரம். எல்லாரும் மட்டக்களப்பாக தான் இருக்கிறதெல்லாம் எல்லாம் மட்டக்களப்பா. வேற வேற இடத்தாக்களும் வந்திருக்கு. சரி சரி. என்ன சிறப்பு இங்க கோயில் சிறப்பு? ஒவ்வொரு வருஷம் பாருங்களா என்ன மாதிரி?
அதாவது அந்த அதுதானே கேட்கணும்.
ஆ
இங்க என்னன்னா இந்த பாலாவி நீங்க பாலாவி ஊத்துறா இருக்கிறவா, அது எங்களுக்கு ஒரு விசேஷமா.
ஆ ஆ ரைட் ரைட். அது இங்க மட்டும் தான் செய்யறது என்ன? அப்படியா?
அது அதற்காக அது ஒரு கட்டாயம் செய்யணும் என்றால் எங்களுக்கு ஆத்ம திருப்தி
ஆத்ம திருப்தி ஒன்று இருக்கும். இங்க வந்து செஞ்சா அது ஒரு சந்தோஷம் மாதிரி உங்களுக்கு.
சந்தோஷமா, அதுக்காக தான் கட்டாயமா இருக்கும்.
சரி வாரேன். சரி, ஓகே.
மற்றது இங்க பூசை பார்க்கலாம்.
ஆ ஓகே.
அந்த சில அந்த எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் என்ற இல்லாமல் சரிவர சரியா நடக்கும் எல்லாம்.
எல்லாம் நடக்கும்.
அதுக்காக உண்டு.
சந்தோஷம்.
அப்படி
எத்தனை வருஷமா வாரீங்க இங்க நீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு நான் இப்ப இப்பதான் கொஞ்சம் ஒரு நிலையாகினத்துக்கு பிறகுதான் வரேன். நான் இப்ப அஞ்சாறு வருஷமா வரேன்.
தொடர்ந்து வந்து கொண்டிருக்கீங்க. சரி, ஓகே ஓகே.
அதாவது சின்ன பிள்ளையாண்டால் அன்னையில கொஞ்சம் கஷ்டத்துல இருந்தாலும் வரையலாது.
சந்தோஷம். ஓகே.
இப்ப அது என்ன, இப்ப தொழில் எவ்வளவுதான் வருமானம் இருந்தாலும் அந்த காலம் வரும்போது வழியாகும்.
வழியா. சரி சரி, சந்தோஷம் ஐயா.
அதுதான் நிலை.
ஓகே. அம்மா வணக்கம். வணக்கம். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? எங்கம்மா? மட்டக்களப்பு தான் நீங்களும்? ஆ, நீங்க எல்லாம் ஒரே இடமா? ஆரயம்பதி. ஆரயம்பதி. ஆ, ஆரயம்பதி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஊர் கேள்விப்பட்டிருக்கேன். எத்தனை வருஷமா வாரீங்க கோயிலுக்கு இங்க?
நான் கொஞ்சம் வராம தான் இந்த வருஷம் வந்தேன்.
இந்த வருஷம் வந்திருக்கீங்க. சரி, என்ன சிறப்பு இங்க சி- திருக்கேதீஸ்வரம் என்ன சி- சிறப்பு உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட வயசுக்கு?
சிவனண்டா யார் சொல்ல முடியாத மேல் அடங்காத அப்ப அவருடைய அருளை பிறந்த நாங்கள் வந்திருக்கோம்.
வந்திருக்கிறீங்க.
வேளாங்கத்தோடையும் வந்திருக்கோம்.
வந்திருக்கிறீங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து வந்திருக்கீங்களா? சரி சரி அம்மா, ஓகே, சந்தோஷம்.
நாங்கெல்லாம் சேர்ந்து.
எங்க இருந்து வந்திருக்கீங்க எல்லாரும்? மட்டக்களப்பு. எந்த இடம் நீங்கள்? ஊரணி. ஆ, எத்தனை வருஷமா வாரியல் இங்க? இல்லாட்டி இதான் முதல் முறையா?
நான் நாலாவது
நாலாவது வருஷம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறீங்க. என்ன சிறப்பு இங்க திருக்கேதீஸ்வரம்? என்ன சிறப்புன்னு நினைக்கிறீங்க?
நல்ல பாலாஜி அதை நாங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுறோம்.
ஓகே,
ஆத்ம திருப்தி பாதத்தில் நாங்கள் வந்து சரணடைகிறது எங்களுக்கு சந்தோஷம்.
திருப்தி, சந்தோஷமா இருக்கும். ஐயா எத்தனை வருஷமா வாரீங்க?
பதினோராவது.
பதினோரு வருஷமா வாரீங்க. நீங்க ஐயா? நீங்களும் அதே மாதிரி தான். ஆ, ரைட், ஓகே. ஆனா இப்ப இப்ப இந்த சிவ- சிவராத்திரி அன்றைக்கு இந்த இப்படி பல தீர்த்தம் எடுத்து செய்யறன்றது இலங்கையில இங்க மட்டும்தான். என்ன? இங்க மட்டும்தான். அதனாலதான் எல்லா இடம் இருந்து இங்க இங்க ஆட்கள் வராங்க. இல்ல மட்டக்களப்பு தான் நேரத்துக்கு வர்றது. போன வருஷமும் நான் வீடியோ எடுத்தேன்னா அப்பயும் கூட நான் கதைச்சாக்கள் இந்த ஆரம்பம் முதலாவது நாள் வந்தாக்கள் வந்து மட்டக்களப்பாக்கள். ரெண்டாவது நாள் இனி எல்லா ஊர்ல இருந்தும் சனங்கள் வாரவங்க. சரி, சந்தோஷம் காய்ச்சது உங்களுடைய. எங்க இருந்து வந்திருக்கீங்க? மட்டக்களப்பு. அப்ப எல்லா இடமும் எல்லா டெண்டுக்கு போனாலும் மெடிக்கல் ஆக்கள் தான் இருக்கிறாங்க. நீங்க நேரத்துக்கு வந்துட்டீங்க உங்களுக்கு இடம் பிடிக்கிறதுக்காக.
நேரத்துக்கு வர நீங்களா? ரைட். என்ன ஸ்பெஷல் அம்மா இங்க? என்ன ஸ்பெஷல்? ஏன் திருக்கேதீஸ்வரம் ஸ்பெஷல் நினைக்கிறீங்க சிவராத்திரிக்கு?
ராத்திரி ஃபங்க்ஷன்னா சிவனுக்கு நாங்கள் முதல் வந்து தண்ணி ஊற்றுறோம்.
ஓகே.
ஆக்கள் வந்து போய் தேர் கொண்டு வந்து அவருக்கு வந்து எல்லாருக்கும் பூஜையெல்லாம் செஞ்சோம்.
ஆ ஓகே. எத்தனை வருஷமா இங்க கிட்டத்தட்ட வாரீங்க? அஞ்சு வருஷமா வந்து. எங்க மட்டக்களப்பு நீங்க? டவுன். சரி, ஓகே, thank you Anna. Okay அம்மா வணக்கம். வணக்கம். எங்க இருந்து வந்திருக்கீங்க எல்லாரும்? மட்டக்களப்பு ஃபுல்லா. என்ன பரங்கினாரு?
கரடியனா
கரடியனாறு. Right, okay. எத்தனை வருஷமா வாரியல் கோயிலுக்கு எல்லாரும்? கணக்கு இல்ல. கோயிலுக்கு வார நீங்க போன வருஷம் வந்தீங்க, ஒவ்வொரு வருஷம் வந்துருவீங்க. சிவராத்திரினா இங்கதான். ரைட். என்ன சிறப்புன்னு நான் நினைக்கிறீங்கம்மா? இங்க ஏன் சிறப்பு, என்ன சிறப்பு?
சிறப்பு பற்றியா
ம் சிவன் எல்லாம் கை வைக்கிறோம், அதான் உங்களோட இது.
அதுதான்.
ஓகே.
சிறப்பு பற்றியா
ஆசையில வந்து நீங்க என்னத்துல வந்து நீங்க பஸ்ல வந்து நீங்க சிடி பஸ்ல வந்து நீங்க. அப்ப நாளைக்கு இரவு வந்து அடுத்த நாள் காலாம போறது இதுதான் போவீங்க. சரி அம்மா, சந்தோஷம். பாருங்க, கோயிலோட முன் பகுதியில புதுசா இந்த ஒரு தூண் அமைப்பு மாதிரி செய்து வச்சிருக்காங்க. பரம்பரா அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்க. பாருங்க, அப்படியே தூண் அமைப்பு பாருங்க, அப்படியே இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்ன மழை ஒண்ணு மடிக்குது. காலமையும் சின்ன மழை பெஞ்சது. இப்பயும் பாருங்க, அந்த மலைக்குள்ளேயும் சனங்களை பாருங்க, சனம் வந்து கொண்டுதான் இருக்கிறாங்க கோயிலுக்கு. குழந்தைகளோட போறாங்க, இங்க பாருங்க. ஆஹா, இதுதான் ஒரு கூடாத விஷயம். மழை பெய்யறதுதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யற மக்களுக்கு தான் கஷ்டமா போயிடும். நல்ல மழை அடிக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சனங்கள் மலைக்குள்ளேயும் வந்து கொண்டிருக்கு. அம்மா எங்க இருந்து வாரிய? மட்டக்களப்பா? பாத்தீங்களா, பிடிச்சிட்டு பாத்தீங்களா மட்டக்களப்புன்னு சொல்லி. மழை பெய்ய பெய்ய பாருங்க, சனங்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. பாருங்க, பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுறதுக்காக பாத்தீங்கன்னு சொன்னா எஸ்டிஎஃப் அதே மாதிரி போலீஸ் ஆர்மி எல்லாருமே வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பகுதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போலீசார் எஸ்டிஎஃப் தங்களுடைய இதுகளை என்ன சொல்றது பாதுகாப்பு கடமைகளுக்காக போடுறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாகனங்கள் எல்லாம் அந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ அதே பாருங்க, ரெண்டு பஸ்ல ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா போலீசார் வந்து கடமைகளுக்காக வந்து கொண்டிருக்காங்க. ரெண்டு பஸ் ஃபுல்லாக வந்து பாத்தீங்கன்னா போலீசார் தான் வந்து கொண்டிருக்காங்க. திருக்கேஸ்வரர் இந்த கோயில் கடமைகளுக்காக வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எஸ்டிஎஃப் வந்திருக்காங்க. எஸ்டிஎஃப் அதே மாதிரி போலீசார் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கோயில் கடமைகள் ஈடுபடுறதுக்காக வரக்கூடியதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த பக்கம் பாருங்க போலீஸ் வாகனங்கள், அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எஸ்டிஎஃப் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இருந்து போலீசார் எல்லாம் கடமைக்கு வரதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
மற்றது இன்னொரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன்னா, அந்த இங்க வார வார நேரம் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அதற்குரிய காரணம் என்ன?
ஆ.
ஏன் அந்த தூங்குறது இல்லை இங்க வார நேரம் சொல்லும்போது?
ஆ, சிவராத்திரி பேரே சிவராத்திரி. இறைவனை ஆஹ், மனம் மொழி மெய்களாலே அவரை தியானித்து அந்த நாள் முழுக்க அவருடைய சிந்தனையோடு இருப்பதற்காக இந்த சிவராத்திரி விரதம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு புராண கதைகளும் உண்டு. அந்த வகையிலே அஹ், அது அஹ், இன்றைய அஹ், அந்த வளமை இன்று வரைக்கும் அஹ், அடியார்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது. வேறு விதமான கேளிக்கைகள் எவற்றிலும் ஈடுபடாமல் சிவனடியார்கள் வந்து அவருடைய ஆலயத்திலே ஒன்று கூடி அவரை அஹ், பாடி துதித்து பூசைகளிலே பங்கு பெற்றி அஹ், இறைவனை அடைவதற்கு ஒரு பெரு வழியாக இந்த சிவராத்திரி நிகழ்வு இடம்பெறுகிறது. அதற்கு ஏதுவாக நாங்கள் ஆலய திருப்பணி சபையினால் அஹ், காலை ஒன்பது மணியிலிருந்து அஹ், அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் விசேடமான நிகழ்வுகள், அதாவது விசேட மேளவாத்திய கச்சேரிகள், இந்த தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கின்ற ஓதுவாமூர்த்திகளுடைய வேத தேவார பாராயணங்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுடைய நடன நிகழ்ச்சிகள், தேவார பாராயணங்கள், திருமுறை பாராயணங்கள், பெரியார்களுடைய சொற்பொழிவுகள் என்று மக்களுக்கு சென்றடையக்கூடிய அவர்கள் சிவனையே சிந்தித்திருக்க இருக்கும் வகையிலே இந்த நிகழ்வுகளும், அதாவது அரங்க நிகழ்வுகளும் இந்த ஆலய திருப்பணி சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்குது ஐயா எனக்கு. என்ன சொன்னா, அந்த பாலாவி இருக்கு தானே, பாலாவில இருந்து அந்த குடத்தை தரிச்சு கொண்டு வந்து இங்க தண்ணி கொண்டு வருவாங்க. அப்ப அதனுடைய அந்த அதனுடைய ஏதாவது விளக்கம் எனக்கு ஒரு என்ன விஷயம்னு சொல்லி சொல்லுவீங்களா?
அதாவது உலகத்திலே இந்த பாலாவி தீர்த்தம் மிக புனிதமானதும் பெருமையானது. சிவராத்திரி நிகழ்வுகளிலே இவ்வாறு அடியவர்கள் தங்களுடைய கைகளாலே பாலாவிலே இந்த புனித தீர்த்தத்தை எடுத்து வந்து இந்த ஆலயத்தின் பின்னே இருக்கின்ற மகாலிங்க பெருமானுக்கு அபிஷேகம் செய்கின்ற ஒரே ஒரு மரபு, ஒரு பெரிய மரபு இந்த திருக்கேதீச்சர ஆலயத்தில் இருக்கிறது. மிக சிறப்பானது. ஒன்று இலங்கையின் பல பாகங்களிலிருந்தும் உலகத்தின் பல பாகங்களிலிருந்து வருகின்ற மக்கள் ஆஹ் காலை தொடக்கம் அடுத்த நாள் காலை வரைக்கும் கூடுதலாக ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் தொடர்ச்சியாக இந்த தீர்த்த காவடி எடுக்கின்ற நிகழ்வுகளிலே கலந்து கொள்கிறார்கள். அதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஒவ்வொரு பக்தரும் தான் விரும்பியபடி பெருமானை அந்த தீர்த்தத்தினால், பாலாவி தீர்த்தத்தினால் அர்ச்சனை செய்யக்கூடிய, அர்ச்சிக்கக்கூடிய வாய்ப்பு திருக்கேதீஸ்வர ஆலயத்திலிருந்து வழங்கப்படுகிறது.
அதே மாதிரி திருக்கேதீஸ்வரர் சிறப்புகளையும் சில விஷயங்கள். திருக்கேதீஸ்வரம் வந்து எனக்கு தெரிஞ்சு பாடல் பெற்ற ஒரு தலம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதே மாதிரி திருக்கேதீஸ்வரர் கோயிலோட சிறப்புகள்னு சொன்னா என்ன என்ன?
கோயிலின் சிறப்புகள் அது நாங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இந்த விடயத்தை நாங்கள் சொல்லி முடிக்க முடியாது. இருந்தாலும் இதனுடைய காலம் அறியப்படவில்லை, இந்த காலயத்தினுடைய தோற்றம் பற்றி அறியப்படவில்லை. இருந்தாலும் இந்த புராண இதிகாசங்களிலே சொல்லப்பட்டவாறு ஆஹ் ராவணன் வழிபட்ட தலம். அவ்வாறெனில்.